எல்லாருக்கும் எல்லா இன்ஸ்ட்ரக்ஷனும் சேமாக இருக்காது. அது பர்சனலைஸ் பண்ணும்போது, ஓகே, பர்சனலைஸ் your செட்டிங்ஸ்ன்றானே, அப்புறம் அது எல்லாருக்கும் ஒன்றா என்ன, எதுக்கு அப்படி வச்சுருக்கான்? ஆனால் பர்சனலைஸ் என்ன சார், எனக்கு பிடிச்ச மாதிரி வச்சுக்கிறேன்னு சொல்லக்கூடாது. சாஸ்திரத்துக்கு சம்பந்தமாக இருக்கிற மாதிரி தான் பர்சனலைஸ் பண்ணிக்கணும்னா there may be some kind of adjustments தேவைப்படும். அட்ஜஸ்ட்மெண்ட்ஸு தேவைப்படும். உன்னுடைய வயசுக்கு தகுந்த மாதிரி, உன்னுடைய தொழிலுக்கு தகுந்த மாதிரி, உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு ஆசிரம வர்ண அவஸ்தைக்கு தகுந்த மாதிரி நிறைய வித்தியாசங்கள் இருக்கு. அதனால் பர்சனலைஸ்டு செட்டிங்ஸ் இம்பார்ட்டண்ட்டு. ஆனால் அந்த பர்சனலைஸ்டு செட்டிங்ஸ் வந்து not for my personal லைக்கிங்காக இல்லை, எனக்கு எது ஹித்தமனி சாஸ்திரம் சொல்லியிருக்கோ, குரு சொல்லியிருக்காரோ.